ஓம் சாந்தி. 18/9/2024 பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் பூமி என்கிற தரணியில் ஒளிரக்கூடிய சைத்தன்ய நட்சத்திரங்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் முழு உலகத்திற்கும் ஒளி கொடுக்க வேண்டும். நீங்கள் முழு உலகத்திற்கும் ஒளி கொடுக்க வேண்டும். கேள்வி: சிவபாபா குழந்தைகளாகிய உங்களின் உடலை எப்படி தங்கமாக மாற்றுகிறார்? பதில்: பிரம்மா தாயின் மூலம் உங்களுக்கு ஞானப்பால் ஊட்டி உங்களின் உடலை தங்கமாக ஆக்கிவிடுகிறார். ஆகையால் அவரது மகிமையே நீயும் தாயும் தந்தையும் என்று பாடப்படுகிறார்கள். இப்போது நீங்கள் பிரம்மா தாயிடம் ஞானப்பால் குடித்து கொண்டிருக்கிறீர்கள். இதன் மூலம் உங்களின் அனைத்து பாவங்களும் நீங்கி தங்கமாக ஆகிவிடுகிறீர்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் இருப்பது போல குழந்தைகள் குறித்தும் கூட பாடப்பட்டிருக்கிறது. இவர்கள் பூமியில் ஒளிரும் நட்சத்திரங்களாக இருக்கிறார்கள். அவைகள் கூட நட்சத்திர தேவதைகள் என்று கூறப்படுகின்றன. நட்சத்திரங்கள் தேவதைகள் அல்ல. ஆக நீங்கள் அவற்றை விட மகா பலவான்களாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் நட்சத்திரங்களாகிய நீங்கள் முழு உலகத்திற்கும் வெளிச்சத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள்தான் தேவதைகளாகக்கூடியவர்கள். எழுச்சியும் வீழ்ச்சியும் உங்களுடையதாக இருக்கிறது. அவர்களோ இந்த உலகம் என்ற மேடைக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவைகளாகும். அதாவது நட்சத்திரங்களோ இந்த உலகம் என்ற மேடைக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அவைகளை தேவதைகள் என்று கூறப்படுவது கிடையாது. நீங்கள் தேவதைகளாகி கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது தந்தை இனிமேலும் இனிமையான குழந்தைகளை தேவதை ஆக்குவதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். மனிதர்களோ அனைத்தையும் தேவதைகள் என்று புரிந்து கொள்கிறார்கள். சூரியனையும் கூட தேவதை என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆங்காங்கே சூரியனின் கொடியையும் கூட ஏற்றி வைக்கிறார்கள். தம்மை சூரிய வம்சத்தார் என்று கூட சொல்லிக் கொள்கிறார்கள். உண்மையில் நீங்கள் தான் சூரிய வம்சத்தார்களாக ஆகிறீர்கள். ஆக தந்தை வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கிறார். பாரதத்தில் தான் அடர்ந்த காரூரில் சூழ்ந்திருக்கிறது, இருண்டு கண்டமாக இருக்கிறது. இப்போது பாரதத்தில் தான் வெளிச்சம் தேவைப்படுகிறது. தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானத்தின் மையை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அஞ்ஞானத்தின் காரூரில் தூங்கி கொண்டிருந்தீர்கள். தந்தை வந்து இப்போது மீண்டும் உங்களை எழுப்பி தேவதைகளாக்க வந்திருக்கிறார். நாடகத்தின் திட்டப்படி ஒவ்வொரு கல்பத்தின் சங்கம யுகம் தோன்றும் போதும் நான் மீண்டும் வருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தை பற்றி எந்த சாஸ்திரத்திலையும் இல்லை. இந்த யுகத்தை பற்றி இப்போதுதான் குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இப்பொழுது நட்சத்திரங்களாகிய நீங்கள் மீண்டும் தேவதைகள் ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். நட்சத்திர தேவதாய நமஹ என்று உங்களை தான் கூறுகிறார்கள்.
இப்போது நீங்கள் பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். அங்கே நீங்கள் பூஜைக்குரியவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். இதுவும் கூட புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இது ஆன்மீக படிப்பு என்றும் சொல்லப்படுகிறது. இதில் ஒருபோதும் யாருடனும் நீங்கள் சண்டை ஏற்படுத்துவது கிடையாது. ஆசிரியர் எளிமையான முறையில் படிப்பிக்கிறார், குழந்தைகளும் எளிமையான முறையில் படிக்கிறார்கள். இதில் ஒருபோதும் சண்டை என்ற விஷயம் எதுவும் கிடையாது. நான் பகவான் என்று இவரை பிரம்மா ஒருபோதும் சொல்வது கிடையாது. படிப்பிக்கக்கூடியவர் சரீரமற்ற சிவபாபா என்று குழந்தைகளாகிய நீங்கள் நன்றாக அறிந்து உள்ளீர்கள். அவருக்கு தனது சரீரம் கிடையாது. நான் இந்த பிரம்மா என்ற ரதத்தை கடனாக பெற்றிருக்கிறேன் என்று பாபா கூறுகிறார். பாகீரதி என்று ஏன் சொல்கிறார்கள்? ஏனென்றால் மிக மிக பாகிசாலி ரதமாக இந்த பிரம்மா பாபா உடல் இருக்கிறது. இவர்தான் பிறகு உலகத்தின் எஜமான் ஆகிறார் எனும்போது பாகீரதி ஆகிறார் அல்லவா? ஆக அனைத்திற்கும் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இது அனைத்திலும் உயர்ந்த படிப்பாகும். உலகிலோ வெறும் பொய்யே பொய்யாக இருக்கிறது. சத்தியத்தின் படகு ஆடலாம், ஆனால் மூழ்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய நாட்களில் பலவிதமான பகவான்கள் வந்து விட்டார்கள். தன்னையே பகவான் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அதை விடுங்கள், ஆனால் கல்லிலும் மண்ணிலும் கூட பகவான் இருக்கிறார் என்று சொல்லி என்னை இழிவுபடுத்தி விட்டார்கள். பகவானை பற்றி எவ்வளவு தவறாக கூறிவிட்டார்கள் பாருங்கள். லௌகிக்க தந்தையும் கூட தன் குழந்தைகளுக்கு புரிய வைப்பது போல தந்தை வந்து இப்பொழுது உங்களுக்கு புரிய வைக்கிறார். ஆனால் அவர்கள் தந்தையாகவும் ஆசிரியராகவும் மற்றும் அவர்களே குருவாகவும் யாரும் ஆவது கிடையாது. லௌகிக்க தந்தை எப்போதும் ஆவது கிடையாது. முதலில் தந்தையிடம் பிறவி எடுக்கிறார்கள். பிறகு சற்று பெரியவர்களான பிறகு படிக்க வைப்பதற்காக ஆசிரியர் தேவைப்படுகிறார். பிறகு 60 வருடங்களுக்கு பிறகு குரு தேவைப்படுகிறார். இவர் ஒருவரே தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குருவாக இருக்கிறார். எவர்? பரம்பிதா பரமாத்மா சிவ பரமாத்மா ஒருவரே தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார் மற்றும் சத்குருவாகவும் ஆகிறார். நான் ஆத்மாக்களாகிய உங்களுக்கு தந்தை என்று சொல்கிறார். படிப்பதும் கூட ஆத்மாதான். ஆத்மாவை ஆத்மா என்று சொல்லப்படுகிறது. மற்றபடி சரீரங்களுக்கு பல பெயர்கள் இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள். இது எல்லைக்கப்பாற்பட்ட நாடகமாகும். உருவாகி உருவாக்கப்பட்ட உருவாகி கொண்டிருக்கிற எதுவும் புதிய விஷயம் அல்ல. இது துவக்கமும் முடிவும் இல்லாத உருவாகி உருவாக்கப்பட்ட நாடகமாகும். மீண்டும் மீண்டும் நடந்தபடி நடந்து கொண்டே இருக்கும். ஆத்மாக்கள் நடிகர்கள் ஆவார்கள். ஆத்மா எங்கே வசிக்கிறது? நாம் நம்முடைய வீடாகிய பரந்தாமத்தில் வசிப்பவர்கள்.
பிறகு இங்கே எல்லைக்கு அப்பாற்பட்ட நடிப்பை நடிப்பதற்காக நாம் இங்கே வருகிறோம் என்று சொல்கிறோம். தந்தை எப்பொழுது அங்கேதான் இருக்கிறார். அவர் மறுபிறவியில் வருவது கிடையாது. இப்பொழுது உங்களுக்கு படைக்கக்கூடிய தந்தை தனது மற்றும் படைப்பின் சாரத்தை கூறுகிறார். உங்களை சுயதர்சன சக்கரதாரி குழந்தைகள் என்று கூறுகிறார். உங்களை சுயதர்சன சக்கரதாரி குழந்தைகள் என்று கூறுகிறார். இதனுடைய அர்த்தமும் கூட வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் விஷ்ணுதான் சுதர்சன சக்கரதாரி ஆகிறார். இவர்கள் பின் ஏன் மனிதர்களை சொல்கிறார்கள் என்று அவர்கள் புரிந்து கொள்வது கிடையாது. இதை குறித்து நீங்கள் அறிவீர்கள். சூத்திரர்களாக இருந்த போதும் மனிதர்களாக தான் இருந்தீர்கள். சூத்திரர்களாக இருந்த போதும் நீங்கள் மனிதர்களாக தான் இருந்தீர்கள். இப்போது நீங்கள் அதே மனிதர்களாக இருந்து பிராமணராகியுள்ளீர்கள். பிராமணராகியுள்ள போதும் மனிதர்களாக தான் இருக்கிறீர்கள். பிறகு தேவதையாகும் போதும் கூட நீங்கள் மனிதர்களாக தான் இருப்பீர்கள். பிறகு தேவதையாகும் போதும் கூட நீங்கள் மனிதர்களாக தான் இருப்பீர்கள். ஆனால் அந்த தேவதை என்ற மனிதனுக்கு குணங்கள் மாறுகிறது. ராவணன் வரும்போது உங்களின் குணம் எவ்வளவு ராவண குணமாக இருக்கிற காரணம் கெட்டுவிடுகிறது. சத்தியுகத்தில் இந்த விகாரங்கள் இருப்பது கிடையாது. இப்பொழுது தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு அமர கதை சொல்லி கொண்டிருக்கிறார். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எத்தனை கதைகள் கேட்டிருப்பீர்கள்? அமர்நாத் பார்வதிக்கு கதை சொன்னார் என்று சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா? அவருக்கு சங்கரர் சொல்வார் அல்லவா? சிவன் எப்படி சொல்வார்? அமர கதையை பார்வதிக்கு சங்கர் தான் சொல்லியிருப்பார். சிவன் எப்படி சொல்வார்? அவருக்கு சங்கர் சொல்வார். சிவன் எப்படி சொல்வார்? எவ்வளவு மனிதர்கள் கேட்பதற்காக செல்கிறார்கள். இந்த பக்தி மார்க்கத்தின் விஷயங்களை தந்தை வந்து புரிய வைக்கிறார். பக்தி ஏதோ கெட்ட விஷயம் என்று தந்தை சொல்வது கிடையாது. ஆனால் இந்த நாடகம் அனாதியானது என்பது புரிய வைக்கப்படுகிறது. ஒன்று, தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். இப்போது தந்தை கூறுகிறார், இதுவே முக்கியமான விஷயமாகும். பகவானுடைய மகா வாக்கியம், பகவான் மகா வாக்கு மன்மனாபவ, இதனுடைய அர்த்தம் என்ன? இந்த தந்தை வந்து பிரம்மா வாய் மூலம் சொல்கிறார். இவர் கௌமுக் பசுவின் வாய் எனப்படுகிறது. நீயே தாயும் நீயே தந்தையும் என்று அவரை தான் கூறுகிறார்கள் என்பதையும் புரிய வைத்திருக்கிறார். ஆக இந்த தாயின் பிரம்மாவின் தாயை மூலமாக உங்கள் அனைவரையும் தத்தெடுத்திருக்கிறார். இவர் வாயின் மூலமாக குழந்தைகளாக உங்களுக்கு ஞானப்பால் கொடுக்கிறேன் என்கிறார். அப்பொழுது உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் பஸ்மமாகி உங்களுடைய ஆத்மா தங்கமாகிவிடும் என்று சிவபாபா கூறுகிறார். அப்பொழுது உடலும் கூட தங்கத்தை போல கிடைத்து விடுகிறது. ஆத்மாக்கள் முழுமையாக சொக்க தங்கமாகி விடுகிறது. பின்னர் மெல்ல மெல்ல ஏணியில் கீழே இறங்குகிறார்கள். ஆத்மாக்களாகிய நாம் கூட சொக்க தங்கமாக இருந்தோம். சரீரம் கூட சொக்க தங்கமாக கிடைத்திருந்தது. பிறகு நாடகத்தின்படி நாம் 84 பிறவிகளின் சக்கரத்தில் கீழே இறங்கி வந்தோம். இப்போது தங்கமாக இல்லை என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். இப்போது 9 கேரட் அளவுக்கு உங்கள் ஆத்மா நிலை கொண்டிருக்கிறது. கொஞ்சம் சதவிகிதம் மீதி இருக்கிறது. ஒரே அடியாக சுத்தமாக மறைந்து, அதாவது சக்தி குறைந்து மறைந்து விட்டது என்று சொல்ல முடியாது. ஆத்மாவில் சிறிதளவு அமைதி இருக்கிறது. தந்தை இந்த அடையாளங்களையும் குறித்து சொல்லியிருக்கிறார். லட்சுமி நாராயணன் படம் முதல் நம்பராகும். இப்பொழுது உங்களின் புத்தியில் முழு சக்கரமும் வந்துவிட்டது. தந்தையின் அறிமுகமும் வந்துவிட்டது. இப்போது இன்னும் உங்களின் ஆத்மா முழுமையான தங்கமாக ஆகாமல் இருக்கலாம். ஆனால் தந்தையின் அறிமுகம் புத்தியில் உள்ளது அல்லவா? தங்கமாக ஆவதற்கான யுக்தியை தந்தை கூறுகிறார். ஆத்மாவில் படிந்திருக்கும் துரு எப்படி நீங்கும் என்று கேட்கிறார். அதற்காக இந்த நினைவின் யாத்திரை முக்கியமாக உள்ளது. இது யுத்த மைதானம் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக யுத்த மைதானத்தில் போர் வீரர்களாக இப்போது இருக்கிறீர்கள். இப்போது ஒவ்வொருவரும் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்வது என்பது மாணவருடைய வேலையாகும். எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் செல்லுங்கள். ஒருவருக்கொருவர் எச்சரிக்கை கொடுங்கள். மன்மனாபவா மத்யாஜி பவா. சிவபாபாவை நினைவிருக்கிறதா? ஒருவர் மற்றவருக்கு இதே சைகையை காட்ட வேண்டும். தந்தையின் படிப்பை கண்டிப்பாக அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும். ஆகவே தான் தந்தை சொல்கிறார், ஒரு வினாடியில் உடல் தங்கமாகிவிடுகிறது. உலகின் எஜமானனாக ஆக்கிவிடுகிறேன் என்று தந்தை கூறுகிறார். தந்தையின் குழந்தைகள் ஆகிவிட்டால் உலகத்தின் எஜமானர் ஆகிவிட்டீர்கள் என்று அர்த்தம். பிறகு உள்ளது உலக ராஜ்யம். அதில் உயர் பதவி அடைவது இதுவே பெரிய முயற்சி செய்வதாகும். மற்றபடி ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி உரிமை இருக்கிறது அல்லவா? முயற்சி செய்வது என்பது அவரவர்களை பொறுத்ததாகும். அதாவது புருஷார்த்தம் என்பது அவரவர்களை பொறுத்ததாகும். நீங்கள் தந்தையை நினைவு செய்தபடி இருந்தீர்கள் என்றால் ஆத்மா ஒரே அடியாக தூய்மை அடைந்துவிடும். சதோபிரதானமாகி சதோபிரதான உலகத்தின் எஜமானனாகி விடுவீர்கள். எவ்வளவு முறை நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாகி இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு இப்பொழுது தெரிகிறது. இந்த சக்கரம் சுற்றி எப்போதும் சுற்றிப்படி இருக்கிறது. இதற்கு ஒருபோதும் முடிவு கிடையாது. தந்தை வந்து எவ்வளவு நல்ல விதமாக புரிய வைக்கிறார். நான் கல்பந்தோறும் வருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். குழந்தைகளாகிய நீங்கள் இந்த சீச்சி கீழான உலகத்தில் அழைத்தீர்கள் என்னை. என்ன என்று அழைப்பு கொடுத்தீர்கள்? தூய்மை இழந்துள்ள எங்களை நீங்கள் வந்து தூய்மையாக்குங்கள் என்று அழைத்தீர்கள். ஆஹா ஆஹா, எப்பேற்பட்ட அழைப்பு உங்களுடையது!
எங்களை சாந்திதாமத்திற்கும் சுகதாமத்திற்கும் அழைத்துச் செல்லுங்கள் என்று சொல்கிறீர்கள். ஆக நான் உங்களுடைய கீழ்ப்படிந்துள்ள சேவகனாக இருக்கிறேன் என்று சிவபரமாத்மா இப்போது உங்களுக்கு கூறுகிறார். இதுவும் கூட நாடகத்தின் விளையாட்டாக இருக்கிறது. நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். நாம் ஒவ்வொரு கல்பமும் அதையே படிக்கிறோம். தான் நடிப்பை நடிக்கிறோம். ஆத்மாதான் நடிப்பை நடித்து கொண்டிருக்கிறது. இங்கே அமர்ந்திருப்பினும் பாபா ஆத்மாக்களை தான் பார்க்கிறார், நட்சத்திரங்களை பார்க்கிறார். எவ்வளவு சிறிய ஆத்மா நட்சத்திரங்களின் ஜொலிப்பை போல இருக்கிறது. சில நட்சத்திரங்கள் நன்றாக ஜொலிக்கிறது, சில நட்சத்திரங்கள் லேசாக ஜொலிக்கிறது, சில சந்திரனுக்கு அருகாமையில் இருக்கிறது. நீங்களும் கூட யோக பலத்தின் மூலமாக நன்றாக தூய்மை அடைந்து விட்டீர்கள் என்றால் உங்கள் ஆத்மா ஜொலித்து கொண்டிருக்கும். குழந்தைகளுக்குள் நல்ல நட்சத்திரங்களாக இருப்பவர்களுக்கு மலர்களை கொடுங்கள் என்று பாபாவும் கூறுகிறார். குழந்தைகளும் ஒருவரை பற்றி ஒருவர் தெரிந்து கொண்டீர்கள். சிலர் மிகவும் கூர்மையானவர்களாகவும் இருக்கிறார்கள், ஒரு சிலர் மிகவும் மந்தமாகவும் இருக்கிறார்கள். அந்த நட்சத்திரங்களை தேவதைகள் என்று சொல்ல முடியாது. நட்சத்திரங்களை தேவதைகள் என்று சொல்ல முடியாது. நீங்கள் மனிதர்கள்தான். ஆனால் உங்களுடைய ஆத்மாவை தந்தை தூய்மையாக்கி உலகத்தின் எஜமானனாக ஆக்கிவிடுகிறார். எவ்வளவு சக்தியை தந்தை ஆஸ்தியாக கொடுத்திருக்கிறார் பாருங்கள். சர்வசக்திவான் தந்தை அல்லவா? நான் உங்களாய் குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு சக்தி கொடுக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். பாடவும் செய்கிறார்கள். சிவபாபா, தாங்கள் எங்களை கற்க வைத்து மனிதர்களிருந்து தேவதையாக்குகிறீர்கள். ஆஹா, இப்படி யாரும் ஆக்குவது கிடையாது. படிப்பே வருமானத்தின் ஆதாரமாக இருக்கிறது. முழு ஆகாயமும் பூமியும் அனைத்தும் எங்களுடையதாகிவிடுகிறது. யாரும் இவைகளை எங்களிடமிருந்து பறிக்க முடியாது. அது உறுதியான ராஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. யாரும் துண்டிக்க முடியாது, எரிக்க முடியாது, பறிக்க முடியாது. ஆக இப்படிப்பட்ட தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டுமல்லவா? ஒவ்வொருவரும் தமது புருஷார்த்தத்தின்படி முன்னேறி செல்ல வேண்டும். குழந்தைகள் மியூசியம், பொருட்காட்சி முதலானவைகளை அமைக்கிறார்கள். இந்த படத்தின் மூலம் தம்மை போன்றவர்களுக்கு புரிய வைப்போம் என்றும் சொல்கிறார்கள். தந்தை வழி, அதாவது ஸ்ரீமத் அறிவுரை கூறுகிறார். எந்த படம் தேவையோ அவைகளை உருவாக்குங்கள். அனைவரின் புத்தியே வேலை செய்கிறது. மனிதர்களின் நன்மைக்காக இவை அனைத்தும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சென்டரில், அதாவது சேவை மையத்தில் எப்பொழுதாவது யாராவது வருகிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்போது தாமாவகை மனிதர்கள் வந்து இனிப்பை ஞானத்தை, அதாவது ஞானம் என்ற இனிப்பை பெறுவதற்கு என்ன யுக்தியை கையாளலாம் என்று யோசியுங்கள். யாரிடமாவது கடையில் நல்ல இனிப்பு பண்டம் இருக்கிறது என்றால் நன்றாக வியாபாரமாகி விடுகிறது அல்லவா? அனைவரும் அதே கடைக்கு ஒருவர் மற்றவருக்கு சொல்லுவார்கள், இந்த கடைக்கு செல்லுங்கள், அங்கு இனிப்பு நன்றாக இருக்கிறது என்று.
நீங்களும் இந்த கடைக்கு, அதாவது பிரம்மா குமாரிகள் என்ற கடைக்கு செல்லுங்கள் என்று கூறுங்கள். அதுபோன்று இனிப்பை யாராலும் தர முடியாது. ஒருவர் பார்த்து சென்றார் என்றால் மற்றவர்களுக்கும் அவர் சொல்லிவிடுவார்கள். முழு பாரதமும் எப்படி தங்க யுகத்தில் வருவது என்று சிந்தனை நடக்கிறது. அதற்காக எவ்வளவு புரிய வைக்கிறார்கள். ஆனால் புத்தி கல்லாக உள்ளது, உழைக்க வேண்டி உள்ளது அல்லவா? வேட்டையாடுபவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்கிறது அல்லவா? முதன் முதலாக சிறிய அளவில் வேட்டையாட கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பெரிய வேட்டைக்கு சக்தி தேவைப்படுகிறது அல்லவா? எவ்வளவு பெரிய பெரிய வித்வான் பண்டிதர்களை இருக்கிறார்கள். வேத சாஸ்திரங்கள் முதலானவற்றைகளை படித்திருக்கிறார்கள். தம்மை எவ்வளவு பெரிய அத்தாரிட்டியாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பனாரஸில் அவர்களுக்கு பெரிய பெரிய பட்டங்களும் கொடுக்கிறார்கள். அப்பொழுது பாபா புரிய வைத்தார். முதன் முதலில் பனாரஸில் சேவையின் முற்றுகை போடுங்கள். பெரியவர்களின் சப்தம் வெளிப்பட்டது என்றால் பிறர் கேட்பார்கள். சிறியவர்களின் பேச்சை யாரும் கேட்பது கிடையாது. தம்மை சாஸ்திரங்களின் ஆத்தாரிட்டியாக புரிந்து கொண்டிருக்கும் சிங்கங்களுக்கு புரிய வைக்க வேண்டும். எவ்வளவு பெரிய பெரிய பட்டங்களை கொடுக்கிறார்கள். சேபாபாவின் மகிமையில் கூட அவ்வளவு இல்லை. பக்தி மார்க்கத்தில் ராஜ்யமாக இருக்கிறது. பிறகு ஞான மார்க்கத்தின் ராஜ்யம் ஏற்படுகிறது. ஞான மார்க்கத்தில் பக்தியும் இருப்பது கிடையாது. பக்தியில் பிறகு ஞானம் முற்றிலுமாக இருப்பது கிடையாது. பக்தியில் ஞானமும் முற்றிலுமாக இருப்பது கிடையாது. ஆக தந்தை புரிய வைக்கிறார். தந்தை பார்ப்பதும் அதுபோலதான் இந்த நட்சத்திரங்கள் அமர்ந்திருக்கின்றன என்று புரிந்து கொள்கிறார்கள். தேகத்தின் உணர்வை விட்டுவிட வேண்டும். ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் ஜொலிப்பு இருப்பது போல இங்கும் கூட ஜொலிப்பு இருக்கிறது. சிலர் மிகவும் பிரகாசமானவர்களாக பிகே இருக்கிறார்கள். இவர்கள் தரணியின் நட்சத்திரங்களாக இருக்கிறார்கள். இந்த பிகேக்கள் தான் தேவதைகள் என்று சொல்லப்படுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய எல்லைக்கு அப்பாற்பட்ட மேடையாக இருக்கிறது. இது எல்லைக்கு அப்பாற்பட்ட இரவு என்றும் பகல் என்றும் தந்தை புரிய வைக்கிறார். இது பிறகு அரைக்கல்பத்தில் இரவும் என்றும் அரைக்கல்பத்தில் பகலும் என்று எல்லைக்கு அப்பாற்பட்டதாகிவிடுகிறது. பகலில் சுகமே சுகமாக இருக்கும். எங்கேயும் ஏமாற்றம் அடைய வேண்டியதில்லை. ஞானத்தில் இருப்பது சுகம், ஆனால் பக்தியில் இருப்பதோ துக்கம். சத்தியுகத்தில் துக்கத்தின் பெயர் கூட இருக்காது. அங்கே காலனும் இருக்காது. காலனும் இருப்பது கிடையாது. நீங்கள் காலனி மீது வெற்றி கொண்டவர் மாஸ்டர் மகாகாலாக ஆகிவிடுகிறீர்கள். மரணம் என்ற பெயர் இருப்பது கிடையாது. அது அமரலோகமாகும். தந்தை நமக்கு அமரலோகத்திற்கான அமர கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் இப்போது புரிந்து கொண்டீர்கள். இப்பொழுது இனிமையிலும் இனிமையான குழந்தைகளாகிய உங்களுக்கு மேலே இருந்து தொடங்கி முழு சக்கரத்தில் சக்கரமும் உங்கள் புத்தியில் வந்துவிட்டது. குழந்தைகளாகிய நம்முடைய வீடு பிரம்ம லோகம் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். அங்கிருந்து இங்கே நடிப்பதற்காக வருகிறோம். அளவற்ற ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். ஒருவரை பற்றியும் புரிய வைப்பதில்லை, சுருக்கமாக விளக்குகிறார்கள். எத்தனை இலை கிளைகள் இருக்கிறது, கிளைகள் உருவாகிறது, மரமும் வளர்ச்சி அடைகிறது. நமது தர்மத்தை பற்றி தெரியாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். நீங்கள் உண்மையில் தேவி தேவதா தர்மத்தவர்கள் என்று தந்தை வந்து புரிய வைக்கிறார். ஆனால் இப்போது தர்மத்திலும் கர்மத்திலும் கீழானவர்களாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள். நாம் உண்மையில் சாந்தி தாமத்தில் வசிக்கக்கூடியவர்கள். பிறகு நடிப்பை நடிப்பதற்காக இந்த பூமியில் தரணியில் வந்திருக்கிறோம் என்பது இப்பொழுது குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் உள்ளது. இந்த லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் இருந்தது, இவர்களின் வம்சமும் இருந்தது. பிறகு இப்போது சங்கம் யுகத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சூரிய வம்சத்தவராக இருந்தீர்கள், பிறகு சந்திர வம்சங்களாக மாறினீர்கள் என்று தந்தை இப்போது புரிய வைக்கிறார். மற்ற தர்மங்கள் இடைப்பட்ட கிளை இருக்கிறது, கிளைகளாக இருக்கிறது. இது எல்லைக்கு அப்பாற்பட்ட விளையாட்டாகும். இது எவ்வளவு சிறிய மரமாக உள்ளது, பிராமணர்கள் குலமாகும். பிறகு எவ்வளவு பெரிதாகிவிட்டது, அனைவரையும் பார்க்கவோ சிந்திக்கவோ முடியாமல் போய்விடும். அங்கும் இங்குமாக முற்றுகை இட்டபடி செல்கிறோம். டெல்லியிலும் பனாரசையும் முற்றுகையிடுங்கள் என்று தந்தை கூறுகிறார். முழு உலகையும் நீங்கள் முற்றுகையிடக்கூடியவர்கள் என்றும் கூறுகிறார். நீங்கள் யோக பலத்தின் மூலமாக, பாபா கூறுகிறார், கவனிங்கள், நீங்கள் யோக பலத்தின் மூலமாக முழு உலகத்தின் ராஜ்யத்தினை ஸ்தாபனை செய்கிறீர்கள். எவ்வளவு குஷி ஏற்படுகிறது. சிலர் அங்கேயும் சிலர் இங்கேயும் சென்றபடி இருக்கிறார்கள். இப்போது உங்களுடைய பேச்சை யாரும் கேட்க மாட்டார்கள். பெரிய பெரிய மனிதர்கள் வரும்போது, செய்தித்தாள்களில் வரும்போது புரிந்து கொள்வார்கள். இப்போது சிறிய சிறிய வேட்டைகள் நடக்கிறது. பெரிய பெரிய பணக்கார மனிதர்கள் தங்களுக்கு சொர்க்கம் இங்கேயே உள்ளது என்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழைகள் தான் வந்து இந்த பிரம்மாகுமார் மூலமாக ஆஸ்தியை எடுக்கிறார்கள். பாபா நீங்கள் என்னுடையவர், வேறு யாரும் கிடையாது என்று சொல்கிறார்கள். ஆனாலும் முழு உலகத்தின் மீதும் உள்ள மோகப்பற்றுதலை விட வேண்டுமே என்று பாபா கூறுகிறார். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும் நமஸ்காரமும். தாரணை கணக்கை முக்கிய சாரம். ஒன்றாவது பாயிண்ட், ஆத்மாவை தங்கமாக்குவதற்காக ஒருவர் மற்றவருக்கு கவனத்தை கொடுக்க வேண்டும். மன்மனாபாவ என்ற சைகையை காட்ட வேண்டும். யோக பலத்தின் மூலம் தூய்மை அடைந்து ஜொலிக்கும் நட்சத்திரங்களாக ஆக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட உருவாகி உருவாக்கப்பட்ட நாடகத்தை நல்ல விதமாக நன்கு புரிந்து கொண்டு சுதர்சன சக்கரதாரி ஆக வேண்டும். ஞான மையை கொடுத்து மனிதர்களை அஞ்ஞானத்தின் காரிருளிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும். வரதானம், பாலக்சோ மாலிக் குழந்தை மற்றும் எஜமான் தன்மையின் ஸ்மிருதி மூலம் சர்வ கஜானாக்களையும் தன்னுடையதாக்கக்கூடிய சுயராஜ்ய அதிகாரி ஆகுக. பாலக்சோ மாலிக் குழந்தை மற்றும் எஜமான் தன்மையின் ஸ்மிருதி மூலம் சர்வ கஜானாக்களையும் தன்னுடையதாக்கக்கூடிய சுயராஜ்ய அதிகாரி ஆகுக. இந்த வரதானத்தின் விசாரத்தை பாருங்கள்.
இச்சமயம் குழந்தைகள் நீங்கள் பாலகர்களாக இருக்கிறீர்கள். குழந்தைகளாக பாலகராக மட்டும் இல்லை, ஆனால் பாலக் சோ மாலிக். ஒன்று சுயராஜ்ய அதிகாரி மாலிக், இன்னொன்று பாபாவின் ஆஸ்திக் மாலிக். சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறீர்கள் என்றால் சுயத்தின் சர்வ கர்மேந்திரியங்கள் கட்டளைப்படி நடக்க வேண்டும். ஆனால் அவ்வப்போது மாலிக் தன்மையின் ஸ்மிருதியை மறக்க செய்து தன் வசப்படுத்தக்கூடியது இந்த மனம். எனவே பாபாவின் மந்திரம் மன்மனாபவ மத்யாஜி பவ. மன்மனாபவ நிலையில் இருப்பதன் மூலம் எந்த ஒரு வீணான விஷயத்தின் பிரபாவம் ஏற்படாது மற்றும் சர்வ கஜானாக்களும் தனது அனுபவத்தை செய்யும். ஸ்லோகன்: பரமாத்மா அன்பின் மகிழ்ச்சியை கொண்டாடுவது தான் அனைத்திலும் சிரேஷ்ட பாக்கியமாகும். பரமாத்மா அன்பின் மகிழ்ச்சியை கொண்டாடுவது தான் அனைத்திலும் சிரேஷ்ட பாக்கியமாகும். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.